எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமகா பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, அடுத்து நம்ம திருவருட்பயனில் 53வது பாடலில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். அதாவது பொருள்கள் தம்மில் இயைந்து நிற்றல் அப்படின்னு அவங்க அதுக்கு வந்து ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான அந்த குறள் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, செய்வானும் செய்வினையும் சேர்ப்பயனும் சேர்ப்பவனும் உய்வான் உளன் என்று உணர் அப்படின்னு அந்த குறள் வந்து கொடுத்துருக்காங்க. அங்கே என்ன சொல்கிறாங்க? மாணவனே, வினையை செய்பவனாகிய நீயும் உன்னால் செய்யப்படுவனவாகிய இரு வினைகளும் அவற்றின் பயன்களாகிய இன்ப துன்பங்களும் அப்பயன்களை உன்னோடு கூட்டுவிப்பவனாகிய இறைவனும் என இம்முறையில் நீ பாசத்தோடும் பதியோடும் தொடர்பு கொண்டுள்ளாய் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ அந்த வினையை செய்பவனாகிய நீயும் அப்படிங்கிறத ஆன்மாக்களை சொல்கிறாங்க. அந்த மாணவனை பார்த்து சொல்கிற மாதிரி இதில் சொல்கிறாங்க. அப்போ அந்த வினையை செய்பவனாகிய நீயும், அடுத்தது உன்னால் செய்யப்படுவனவாகிய அந்த இரு வினைகளும், அந்த ஆன்மாக்கள் செய்யக்கூடிய இரு வினை, நன்மை தீமை அப்படிங்கிற வினை இருக்குல்லையா, நல்வினை தீவினை அப்படின்னு அந்த இரு வினைகள். அப்போ உன்னால் செய்யப்படுவனவாகிய அந்த இரு வினைகளும், அடுத்தது அவற்றின் பயன்களாகிய அந்த இன்ப துன்பங்களும், அடுத்தது அப்பயன்களை உன்னோடு கூட்டுவிப்பவனாகிய இறைவனும் என இம்முறையில் இந்த ஆன்மாக்கள் அல்லது நீ பாசத்தோடும் பதியோடும் தொடர்பு கொண்டுள்ளாய் அப்படின்னு வந்து நமக்கு காட்டுறாங்க. அப்போ சாரி மாஸ்டர், அப்போ இதில் என்ன சொல்கிறாங்க? வினையை செய்யக்கூடிய இந்த ஆன்மாக்கள் இல்லையா? இப்போ வினையை செய்பவனாகிய நீயும் உன்னால் செய்யப்படுகின்ற அந்த வினையும் அந்த வினையினால் வரக்கூடிய பயனாகிய இன்ப துன்பங்களை உன்னோடு கூட்டு வைப்பவனாகிய அந்த இறைவன். சரிங்களா? இப்போ வந்து முதல்ல என்ன சொல்கிறாங்க? வினையை செய்பவனாகிய நீயும் உன்னால் செய்யப்படுவனவாகிய அந்த இரு வினைகளும் அவற்றின் பயன்களாகிய அந்த இன்ப துன்பமும் அந்த இன்ப துன்பங்களை வந்து ஆன்மாக்களோடு சேர்த்து கூட்டுவிக்கக்கூடிய அந்த இறைவனும் அப்படிங்கிற இந்த நாளில் அந்த ஆன்மாக்கள், இந்த நாலு பொருட்கள் இருக்கிறதுனால இந்த ஆன்மாக்கள் பாசத்தோடும் பதியோடும் தொடர்பு கொண்டுள்ளது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ எந்த ஒரு வினையை நம்ம செஞ்சாலும் யார் செய்கிறா? இந்த ஆன்மாக்கள் செய்து ஒரு நபர், ஒரு பொருள். அடுத்தது என்னது? என்ன செய்து? வினையை செய்து, நல்வினை தீவினைங்கிற வினையை செய்து, அது ரெண்டாவது பொருள். மூணாவது என்னது? அந்த வினைக்கு உள்ள பயன் என்னது? இன்ப துன்பம், மூணாவது பொருள். நாலாவது இந்த இன்ப துன்பத்தை ஆன்மாக்களை கூட்டி வைக்கணும் இல்லையா, அது செய்யக்கூடிய அந்த இறைவன். இந்த நாலு பொருட்கள்னு அது சொல்கிறாங்க. இந்த நாள்லையும் அந்த ஆன்மாவானது இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த ஆன்மாக்கள் பதியோடும் பாசத்தோடும் தொடர்பு கொண்டுள்ளது. ஏன்னா இங்கே இறைவன் தான் கூட்டு வைக்கிறான். வினைக்கு ஏற்றபடி நமக்கு இன்ப துன்பத்தை ஆன்மாக்களுக்கு கூட்டு வைக்கிறது இறைவன் தான். ஏன்னா வினை தானாகவே அந்த இன்ப துன்ப அந்த பயனை வந்து ஆன்மாக்களுக்கு நேராக போய் அது கொடுக்காது. ஏன்னா அந்த வினை வந்து ஜடப்பொருள், அதுக்கு அறிவற்ற பொருள். அப்போ இறைவன் தான் அதை ஆன்மாக்களுக்கு கூட்டணும், அந்த வினையினுடைய பயனை. அப்போ இந்த இடத்துல இறைவன் பதியோடும் அந்த ஆன்மா தொடர்பு கொண்டிருக்கு. அந்த மற்ற மூன்று விஷயங்கள் இருக்கு இல்லையா, பாசத்தோடும் அது வந்து தொடர்பு கொண்டிருக்கு அப்படின்னு நமக்கு காட்டுறாங்க. சரி, அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து ஏகன் எனப்பட்ட இறைவன் சேர்ப்பவன் ஆகின்றான், அநேகன் எனப்பட்ட அந்த உயிர் செய்வான் ஆகின்றான். இருள் கர்மம் மாயை ஆகியவை செய்வினையும் சேர்ப்பயனும் ஆகியவற்றுக்கு காரணம் ஆகின்றன அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இறைவன் ஏகன்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது அநேகன் எனப்பட்ட உயிர், அவன் அந்த உயிர் வந்து செய்வான் அப்படிங்கிற அந்த ஒரு பேரில் அது வந்து இருக்குது. அடுத்தது இந்த பாசம் இருக்கு இல்லையா, அந்த மலங்கள் ஆணவம் கண்மம் மாயை, அதை தான் இருள் கர்மம் மாயை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த இருள் கர்மம் மாயை ஆகியவை இந்த செய்வினைக்கும் அந்த செயற்பயனுக்கும் காரணமாக இருக்குது. இந்த வினையை நாம் செய்கிறதுக்கு இந்த ஆணவம் கண்மம் மாயை அந்த மூன்று மலங்களுமே, அந்த மூன்று மலங்கள் ஆகியவை செய்வினையும் செயற்பயனும் ஆகியவற்றிற்கு காரணம் ஆகின்றன. அப்போ மும்மலங்களும் தம்முள் இயைந்து இன்ப துன்ப விளைவிற்கு எவ்வாறு ஏதுவாகிறது அப்படிங்கிறத நமக்கு பின்னாடி சொல்ல போகிறாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி உள்ள ஆடியோவிலே நம்ம பார்த்தோம், எப்போவுமே இந்த கண்மம் மாயையை பற்றி கொண்டு தான் இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா. அப்போ அந்த மும்மலங்களும் தமக்குள் இயைந்து நிற்கிது, அதையும் இங்கே சொல்கிறாங்க. சரி, இப்போ இன்ப துன்பங்கள், இன்ப துன்பம் அப்படிங்கிறது இந்த உயிருக்கு இயற்கை அல்ல. அப்போ வந்து உயிருக்கு உள்ள இயற்கையான விஷயமா அந்த இன்ப துன்பங்கிறது கிடையாது. அப்போ இயற்கை அப்படின்னா அது எப்போவுமே இருக்கணும், அது பேர் தான் இயற்கைன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அந்த இன்ப துன்பம் அப்படிங்கிறது உயிர்களுக்கு வந்து இயற்கை அல்ல அப்படின்னு தான் அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ காரணங்களை வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அக்காரணங்கள் எல்லாம் அதாவது உயிரோடு வந்து என்றும் உடனாக இருப்பவை அல்ல, அவை இடையிலே வந்து உயிரை பற்றுகின்றன. இப்போ நம்ம இந்த பிறவியை எடுத்து வாரோம், பிறவி எடுத்து பிராரப்த வினையை அனுபவிக்கிறதுக்காக வரோம். அந்த வினையினுடைய பயனாகி இன்ப துன்பத்தை நம்ம அனுபவிச்சோன்னா அது நீங்கிரும் இல்லையா. அப்போ அவை வந்து அந்த இன்ப துன்பங்கிறது இடையில வருது, இடையில வந்து உயிரை பற்றுகின்றன, பின் இடையிலேயே அது நீங்கி விடுது. அப்போ இந்த இன்ப துன்பங்கள் இவ்வாறு தோன்றி நீங்குவதால் அவை காரியம் எனப்படும். அப்போ எப்போவுமே காரிய பொருட்கள் வந்து தோன்றி அழியக்கூடியது. ஏன்னா நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம், மாயா காரியங்களாகிய தனுகரண புவன போகம் இந்த நாலுமே தோன்றி அழியக்கூடியது. அதனால தான் அதை வந்து மாயா காரியம், மாயையிலிருந்து கொடுக்கப்பட்டது, தோன்றி அழியக்கூடியதுங்கிறனால அதை காரியம்னு சொல்கிறோம். ஸோ மாயா காரியம். அதே மாதிரி தான் இங்கே வினையும் தோன்றி அழியக்கூடியது, அது இயற்கையானது அல்ல. உயிர் அது வந்து இன்ப துன்பங்கள் அப்படிங்கிறது உயிருக்கு இயற்கை கிடையாது, தோன்றி அழியக்கூடியது. அதனால் இவ வந்து காரியம் அப்படின்னு வந்து அதை சொல்கிறாங்க. இப்போ எந்த ஒரு காரியத்துக்கு அதாவது ஒரு காரியத்துக்கு பல காரணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காரணங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து எல்லாம் கூடிய போதே அந்த காரியம் நிகழும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து அந்த காரணங்கள் எல்லாமே கூடிய போதே, இப்போ நம்ம போன ஆடியில் பார்த்தோம், இந்த நம்ம எல்லாம் வினைகள் செஞ்சிருந்தா கூட அந்த ஒரு என்ன சொல்கிறது, எல்லாம் கூடி வரும்போது நம்ம ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு கூட சொல்லுவோம்ல, எல்லாம் நேரம் கூடி வரணும்ப்பா, அப்போ தான் அந்த விஷயம் நடக்கும், நல்ல காரியம் நடக்கும் அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம்ல. அதே மாதிரி தான் இந்த வினையினுடைய காரணங்கள் கூட எல்லாம் வந்து அது கூடிய போதே அந்த காரியம் நிகழுது அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்போ அந்த ஒரு காரியத்துக்கு மூன்று காரணங்கள் இங்கே வந்து சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஒன்றாவது வந்து முதற் காரணம் அப்படின்னு ஒன்று இருக்குது, ரெண்டாவது துணை காரணம் அப்படின்னு இருக்குது, மூன்றாவது நிமித்த காரணம் அப்படின்னு மூன்று வகையாக சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து முதற் காரணமே முதன்மையுடையதாக இருக்கும். முதற் காரணம்னா ஒரு காரியம் நடக்கிறதுக்கு முதன்மையான காரணமாக, அதாவது ரொம்ப முதன்மையான காரணம், ரொம்ப இம்பார்ட்டன்ஸான உள்ள ஒரு காரணமாக அது இருக்கும். அதுக்கு பேர் முதற் காரணம். அடுத்தது ஏனைய காரணங்கள் இருக்கும்ல, அந்த ஏனைய காரணங்கள் அதுக்கு துணையாக இருக்குமே, அதுக்கு பேர் என்ன அப்படின்னா துணை காரணம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இதில் வந்து ஒரு உதாரணம் வச்சு நமக்கு வந்து காட்டியிருக்காங்க. அது பார்க்கும்போது நமக்கு இங்கே என்னன்னு தெரியும். இப்போ வந்து குடம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. இந்த குடம் என்ற காரியம் தோன்றுவதற்கு முதற் காரணமாக இருப்பது களிமண். களிமண் இல்லாமல் குடத்தை பண்ண முடியாது. அப்போ அந்த மெயின் ரா மெட்டீரியல் அங்கே என்னது அப்படின்னா இந்த களிமண். அப்போ அதனால் இந்த களிமண் அப்படிங்கிறது இந்த குடம் என்ற காரியம் தோன்றுவதற்கு அது என்னது முதற் காரணமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்தது என்னென்னா அந்த சக்கரம், களி, நீர் முதலியவை அதுக்கு துணை செய்வதால் அவை துணை காரணம் எனப்படும். மற்ற விஷயங்கள்லாம் அதான் பானையை உண்டாக்குறதுக்கு முதல்ல வந்து களிமண் வேணும், அதுக்கப்புறம் தண்ணி, அந்த சக்கரம், களி அதெல்லாம் வேணும் இல்லையா? அது துணையை அதுக்கு வந்து உதவி செய்யுது, அந்த துணை காரணமாக இருக்குது. அப்போ அதுக்கு பேர் துணை காரணம். இனி முதற் காரணமாகிய இந்த களிமண்ணையும் பிற துணை காரணங்களையும் இயைவித்து, அதாவது சேர்த்து குடமாகி அந்த காரியத்தை செய்கின்ற குயவன் அப்படின்னு ஒருத்தன் வேணும் இல்லையா? அந்த குயவன் தான் நிமித்த காரணம் அப்படின்னு நமக்கு உதாரணம் காட்டுறாங்க. சரிங்களா? ஏன்னா ஒரு காரியத்துக்கு பல காரணங்கள் இருக்குது. அதில் மூன்று காரணம் நமக்கு சொல்கிறாங்க. அந்த காரணங்கள் எல்லாமே வந்து கூடிய போதான் அந்த காரியம் நிகழும். முதற் காரணம் அது மூன்று வகையாக சொல்கிறாங்க. முதற் காரணம், துணை காரணம், நிமித்த காரணம். சரிங்களா? அப்போ இந்த குடத்தை வச்சு நமக்கு உதாரணம் காட்டியிருக்காங்க. சரி, அதே மாதிரி இந்த இன்ப துன்பங்கள் வந்து காரியம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஏன்னா இன்ப துன்பங்கள் அப்படிங்கிறது உயிருக்கு இயற்கை கிடையாது. அது வந்து வந்துட்டு அது வந்து அது வந்து என்ன தோன்றிட்டு அழிஞ்சிரும். ஓகேங்களா? அந்த உயிரை வந்து இடையில வந்து பற்றும், அப்புறம் நீங்கிரும். அதனால தான் அதை காரியம்னு நம்ம சொல்கிறோம். எப்போவுமே காரிய பொருட்கள் தோன்றி அழியக்கூடியது, அதுதான் அதனுடைய தன்மை. அப்போ இங்கேயுமே இன்ப துன்பங்கள் அப்படிங்கிறது காரியம்னு நம்ம சொல்லியிருக்கோம். எனவே அவற்றுக்கும் அந்த மேற்கூறிய அந்த மூன்று காரணங்களும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த இன்ப துன்பங்களுக்கு என்ன காரணம், இந்த மூன்று காரணங்கள் என்ன அப்படிங்கிறத நமக்கு இந்த முன்னாடி ஒரு உதாரணம் சொன்னாங்களோ அதே மாதிரி இதுக்கு நமக்கு சொல்லி காட்ட போகிறாங்க. எப்படி அப்படின்னா, இந்த இன்ப துன்பங்களுக்கு முதற் காரணமாக இருப்பது நாம் செய்த வினைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிதானே? அந்த வினையினுடைய பயன்தானே இன்ப துன்பமாக நாம் அனுபவிக்கிறோம். அப்போ முதற் காரணம் என்னது? நாம் செஞ்ச அந்த வினை, அதுதான் வந்து முதற் காரணம். ரெண்டாவது துணை காரணமாய் அமைவது மாயையாகும். ஏன்னா வினை எப்போவுமே தனிச்சு நிற்காது, மாயையை பற்றி தான் நிற்கும். சரிங்களா? அப்போ அந்த மாயைங்கிறது துணை காரணமாக அந்த இடத்துல இருக்குது. நம்ம ஒரு ஒரு விஷயத்தை பார்த்து மயங்கிறதுனால தானே எல்லா பிரச்சனையும் தப்பும் நம்ம பண்ணுறோம் இல்லையா? அந்த மாயைங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அந்த மாயைங்கிறது துணை காரணமாக அமையுது. நிமித்த காரணமாய் இங்கு நிற்பது ஆணவ மலம். அப்போ அந்த ஆணவ மலம் அப்படின்னு தான் அங்கே வந்து நிமித்த காரணமாக நிற்கி. ரொம்ப முக்கியமாக அங்கே வந்து நிமித்த காரணம், அதுக்கு ஒரு நிமித்தமாக நிற்கிது. என்ன இந்த ஆணவ மலம்? பேசிக்காக என்ன விஷயம்? ஓகே, எனக்கு அது வேணும், எனக்கு இது வேணும், நான் தான் செஞ்சேன், எனக்கு இந்த புகழ் வேணும், அது வேணும், நான் நான் எனது அப்படிங்கிற அது அங்கே நிமித்தமாக அங்கே நிற்கிது இல்லையா? அது நிமித்த காரணமாக வந்து அமையுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எந்த ஒரு இன்ப துன்பம் வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து அந்த மூன்று காரணம் எது எதுன்னு சொல்கிறாங்க. இப்போ இன்ப துன்பம்னு எடுத்து அப்படிங்கிற அந்த காரியத்துக்கு அந்த முதற் காரணம் வினை, துணை காரணம் வந்து மாயை, நிமித்த காரணம் ஆணவ மலம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ அது இன்னொரு எடுத்துக்காட்டு கூட இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து இப்போ நெல் எடுத்துக்கோங்க. இந்த நெல்லை வந்து முளை, தவிடு, உமி அப்படிங்கிற மூன்றும் இருக்கும். சரிங்களா? அந்த நெல்லில். அப்போ அந்த முளை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அந்த முளைத்தல் சக்தியை வந்து குறிக்குது. அப்போ அந்த நெல்லில் உள்ள இந்த முளைத்தல் சக்தியை வந்து அந்த முளை வந்து தோற்றுவிக்குது அப்படின்னு வந்து முளையை சொல்கிறாங்க. சரி, அப்போ அந்த முளையில் அந்த சக்தி, அந்த வளரக்கூடிய சக்தி அல்லது முளைக்கக்கூடிய அந்த சக்தி இல்லைன்னா அந்த நெல் எக்காலத்துலேயும் முளைக்காது. அதனால் அந்த முளைத்தல் சக்தியே அந்த முளை தோன்றுவதற்கு முதற் காரணம். அப்போ அந்த முளை அப்படிங்கிறது தான் முதற் காரணமாக இருக்குது. அந்த நெல் முளைக்கிறதுக்கு முதற் காரணம் அந்த என்னது, அந்த முளை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அடுத்தது இந்த முளைத்தல் சக்திக்கு துணை புரிந்து இருக்கிறது எது அப்படின்னா அந்த அரிசியோடு ஒட்டி கொண்டு இருக்கிற தவிடு, அது வந்து துணை காரணமாக சொல்கிறாங்க. சரிங்களா? ஏன்னா அந்த தவிட்டை நம்ம நீக்கிட்டோன்னா அந்த முளைத்தல் சக்தி வந்து தான் காரியத்தை தோற்றுவிக்காது. அதனால் அடுத்த துணை காரணமாக தவிடு வருது. அடுத்தது என்ன அப்படின்னா இந்த தவிடு முளை தோன்றுவதற்கு, அந்த தவிடு வந்து முளை தோன்றுவதற்கு துணை காரணமாக அமைஞ்சாச்சு. இனி முளைத்தல் சக்தியை கெடாது பாதுகாத்து அது முளையை தோற்றுவிப்பதற்கு நிமித்தமாக நிற்பது இந்த உமி அப்படின்னு வந்து இதுக்கு உதாரணம் கொடுக்குறாங்க. அப்போ ஒரு நெல் முளைக்கணும்னா அதுக்கு வந்து முதற் காரணமாக முளை இருக்குது, அதே மாதிரி துணை காரணமாக என்ன இருக்குன்னா தவிடு இருக்குது, நிமித்த காரணமாக உமி இருக்குது அப்படின்னு இன்னொரு எக்ஸாம்பிள் நமக்கு எடுத்து காட்டியிருக்காங்க. எப்படி இன்ப துன்பம் அப்படிங்கிற ஒரு காரியத்துக்கு முதற் காரணம் வினை, துணை காரணம் மாயை, நிமித்த காரணம் ஆணவ மனம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அதே மாதிரி இங்கே ஒரு எக்ஸாம்பிள் நெல் முளைக்கிறதுக்கும். அப்போ எந்த ஒரு காரியத்துக்கும் மூன்று காரணங்கள் நாமளே தேடி கண்டுபிடிக்கலாம். நமக்கு உள்ள ஒரு இன்ப துன்பத்துக்கு கூட ஏன் இப்படி எனக்கு நடந்தது, இந்த பிரச்சனை ஏன் எனக்கு வந்துச்சு, இந்த துன்மை ஏன் வந்துச்சு, அல்லது ஏன் இன்பம் வந்துச்சுன்னா அதுக்கும் மூணு காரணம் நம்மளும் அனலைஸ் பண்ணி பார்த்தா நமக்கு தெரியும் இல்லையா? அப்போ அந்த மாதிரி தான் அவங்க வந்து உதாரணம் நமக்கு கொடுத்துருக்காங்க. சரி, முளைத்தல் என்னும் அந்த காரியத்திற்கு முளைத்தல் சக்தி முதற்காரணமும் தவிடு துணை காரணமும் உமி நிமித்த காரணமும் ஆதல் போல இன்ப துன்பங்களாகிய காரியத்திற்கு கண்மம் முதற் காரணமும் மாயை துணை காரணமும் ஆணவம் நிமித்த காரணமும் ஆகின்றன. ஓகேங்களா மாஸ்டர்ஸ்? அதை தான் வந்து நமக்கு எக்ஸாம்பிளாக இங்கே வந்து காட்டியிருக்காங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த கண்ம மலம் முதற்காரணமாய் நின்று இன்ப துன்பங்களை உயிரறிவில் தோற்றுவித்து உயிருக்கு போகத்தை தருகிறது. இப்போ கண்மம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தோம், முதற் காரணம்னு பார்த்தோம். அந்த ஒரு காரியம் நடக்கிறதுக்கு முதல் காரணமாக இருக்கிறது, அதாவது இன்ப துன்பங்கிற அந்த காரியத்துக்கு முதற் காரணம். ஏன்னா ஒவ்வொரு காரியத்தை பொறுத்து அந்த முதற் காரணம், துணை காரணம், நிமித்த காரணமும் வேறுபடும். இதில் வந்து இன்ப துன்பத்துக்கு அவங்க சொல்லியிருக்காங்க. இன்ப துன்பத்துக்கு முதற் காரணமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இங்கே கண்மம். அப்போ இந்த கண்ம மலம் முதற்காரணமாய் நின்று இன்ப துன்பங்களை உயிரறிவில் தோற்றுவித்து உயிருக்கு போகத்தை தருகிறது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சரி, இன்ப துன்பங்கள் உயிருக்கு நேரே வருவது இல்லை. இப்போ இன்பமும் துன்பமும் நேராக வருமா? வராது. உலக பொருட்கள் வழியாகவே அது வருகின்றன. இப்போ நம்ம இன்பமாக நல்ல நமக்கு பிடிச்ச நல்ல டேஸ்டான ஃபுட்டு நம்ம சாப்பிட்றோம், ஒரு இன்பம் உலக பொருள் வழியாக தான் அது வரும். நம்ம ஒரு உலக பொருள் மீன்ஸ் நம்ம ஐம்புலன்கள்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம உலகத்துலேருந்து வாங்குறது தானே. அந்த மாதிரி உலக பொருட்கள் வழியாகத்தான் இந்த இன்ப துன்பங்கள் உயிருக்கு வந்து போகுது, வந்து நுகர பண்ணுது. அப்போ உலக பொருட்கள் யாவும் மாயையினுடைய காரியங்கள். எனவே மாயை இன்ப துன்பங்களுக்கு சார்பாய் உள்ள இந்த தனுகரண புவன போகங்களை தந்து கண்ம நுகர்ச்சிக்கு துணை செய்கிறது. இப்போ மாயை தான் துணை காரணம்னு பார்த்தேன், நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போ எப்படி மாயை துணை காரணமாக ஆச்சு அப்படின்னா, இந்த இன்ப துன்பத்துக்கு இந்த மாயா காரியமாக்கிய தனுகரண புவன வழியா போகங்களை கொடுத்து தான் இந்த கண்ம நுகர்ச்சிக்கு அது துணை செய்யுது. சரிங்களா? இப்போ தனு கரண புவன போகங்களை கொடுத்து இந்த ஆன்மாக்களுக்கு கொடுத்து இந்த கண்ம நுகர்ச்சிக்கு அது துணை செய்யுது. இப்போ நம்ம செஞ்ச கர்மத்தை நம்ம நல்ல ஒரு நல்ல புண்ணிய கர்மம் நம்ம பண்ணியிருந்தோம் அப்படின்னா, ஓகே, நம்ம சொஃபஸ்டிகேட்டடாக உள்ள வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒரு பாக்கியம் நமக்கு புண்ணியம் இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற நமக்கு உடம்பு, அதுக்கேற்ற ஒரு அழகு, ஒரு ஆரோக்கியம், ஒரு நல்ல ஒரு வசதியான வீடு, வசதியான வாழ்க்கை, இது எல்லாமே தனுகரண புவன போகத்தில் தானே நமக்கு வந்து கிடைக்குது. அதைத்தான் அவங்க சொல்கிறாங்க. அப்போ தனுகரண புவன போகங்களை கொடுத்து இந்த கண்ம நுகர்ச்சிக்கு அது துணை செய்கிறதுனால இந்த மாயை துணை காரணம். ஏன்னா மாயா காரியங்கள் தான் தனுகரண புவன போகம். சரிங்களா? அதனால் இந்த மாயைங்கிறது நமக்கு துணை காரணமாக இங்கே அமையுது. அடுத்தது, தனது காரியங்களாகிய உடம்போடும் உலகோடும் இந்த உயிரை பிணிப்புண்டு நிற்கச் செய்கிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த உலகோடும் வந்து உயிரை வந்து பிணிப்புண்டு, உடம்போடும் உலகோடும் உயிரை பிணிப்புண்டு நிற்கச் செய்கிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த உயிர் தனியாக இருந்தால் எதையும் அனுபவிக்க முடியுமா? முடியாது. அப்போ அந்த உடம்போடும் இந்த உலகத்தோடும் அது வந்து தொடர்புபடுது, அது பிணிப்புண்டு நிற்கி, அப்படி தான் இது வந்து நுகர்ச்சி அங்கே நடைபெறுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இவ்வாறு மாயை துணை காரணமாக நின்று உயிருக்கு பந்தத்தை தருகிறது.
மாயையினால் ஒரு பந்தத்தை ஏற்படுத்துது. அந்த உயிர் உடலோடும் உலகத்தோடும் பிணைப்புண்டு கிடக்கலையா, ஒரு பந்தத்தை அங்கே ஏற்படுத்துது அந்த மாயை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அடுத்தது, இந்த ஆணவ மலம் நிமித்த காரணமாய் நின்று இன்ப துன்பங்களை தோற்றுவிக்கின்ற கண்மம் இந்த உயிரை விட்டு நீங்காதவாறு அக்கண்மத்தை நிலைநிறுத்துகிறது அப்படிங்கிறாங்க. இப்போ ஒரு கண்மம் இருக்குது, அதனால் ஒரு இன்ப துன்பம் வருது. அந்த இன்ப துன்பம் இந்த உயிரை விட்டு நீங்காமல் இருக்கணும் இல்லையா, அதை நாம் அனுபவிக்கணும் இல்லையா, அந்த உயிரோட கனெக்ட் ஆகணும். அந்த லிங்க் எப்போவுமே இருக்குது அதில், உயிரோட அந்த உயிரை அனுபவிக்கணும் அதை. அதனால் இந்த கண்மம் வந்து, அதாவது என்ன சொல்கிறாங்க, இன்ப துன்பங்களை தோற்றுவிக்கின்ற கண்மம் உயிரை விட்டு நீங்காதவாறு அக்கண்மத்தை நிலைநிறுத்துகிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எது? ஆணவ மலம். அது நிமித்த காரணமாய் நின்று இந்த வேலையை செய்து. புரியுதுங்களா? இப்போ முதல்ல என்ன சொன்னாங்க, இந்த கண்ம மலம் அப்படிங்கிறது இன்ப துன்பங்களை உயிரறிவில் தோற்றுவித்து உலக போகத்தை கொடுக்குது. ரெண்டாவது மாயை அப்படிங்கிறது என்ன செய்யுது, இந்த தனுகரண போன போகங்களை எல்லாம் கொடுத்து கண்ம நுகர்ச்சிக்கு அது துணை பண்ணுது. அடுத்து ஆணவ மலங்கிற நிமித்த காரணம் எப்படி வந்து இதாகுது அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த இன்ப துன்பங்களை தோற்றுவிக்கக்கூடிய இந்த கண்மம் இருக்க, அது உயிரை விட்டு நீங்காதவாறு இந்த கண்மத்தை என்ன பண்ணுது, நிலைநிறுத்துது. சரிங்களா? அப்போ உயிரிடத்துல நான் இந்த உணர்வை உண்டாக்கி உயிருக்கு நுகர்வோனாம் தன்மையை கொடுக்கிறது. எனக்கு இந்த வீடு வேணும், எனக்கு இந்த பொருள் வேணும், எனக்கு பணம் வேணும், அந்த ஒரு எண்ணத்தை நுகர்வோனாம் தன்மையை அங்கே உண்டாக்குனா தான் அந்த ஒரு போகத்தை நுகர்ச்சி பண்ணும் அந்த ஆன்மா இல்லையா? அப்போந்தான் அந்த கண்ம வினையாகி இன்ப துன்பத்தை அந்த ஆன்மா அனுபவிக்க முடியும். அப்போ அந்த நான் எனதுங்கிற அந்த ஒரு எண்ணம் இருக்கிறதுனால தான் அது வந்து நுகருது. எனக்கு வேணும், எது என்னுடையது, என்னால் முடியும், நான் பெரியவன், அதனால் நான் வந்து சாதிப்பேன், நான் நிறைய பணம் சம்பாதிப்பேன், இப்படி நான் எனது அப்படிங்கிற அந்த உணர்வை உண்டாக்கி அந்த உயிருக்கு நுகர்வோனாம் தன்மையை அது கொடுக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு அங்கே எடுத்து காட்டுறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இறைவன் சேர்ப்பவனாய் நிற்க உயிர் செய்வோனாகவும் நுகர்வோனாகவும் இருந்து பிறவி துன்பத்தில் பட்டு உழல்கிறது. அப்போ இறைவன் வந்து சேர்ப்பவனாக நிற்கான். வினைக்கு அப்படி நேராக போய், எப்பா இந்த ஆன்மாக்கள் இந்த வினையை செஞ்சுருக்கு, உனக்கு இந்த இன்ப துன்பம் என்ன அப்படி அப்படின்னு வினைக்கு கொடுக்க தெரியாது. அது ஜடப்பொருள், அதுக்கு தெரியாது. அப்போ இறைவன் தான் அதில் தலையிடணும். அந்த இறைவன் தான் என்ன செய்யணும், அந்த உயிர்களுக்கு அந்த வினையினுடைய பயனை கூட்டு வைக்கணும். அப்போ இறைவன் சேர்ப்பவனாய் நிற்க உயிர் செய்வோனாகவும் நுகர்வோனாகவும் இருக்குது. எந்த வினையை செய்கிறதும் இந்த உயிர் தான், அதை அனுபவிக்கிறதும் இந்த உயிர் தான் இல்லையா? அப்போ இந்த உயிர் வந்து செய்வோனாகவும் நுகர்வோனாகவும் இருந்து இந்த பிறவி துன்பத்தில் பட்டு உழல்கிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதிலிருந்து அப்போ விடுபடும் வழி வந்து இல்லையா அப்படின்னு மாணவர்கள் கேட்கும்போது அதற்கு பின்வருமாறு ஆசிரியர் விடை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? எல்லா கேட்டிற்கும் மூலமாய் உள்ள அந்த ஆணவ மலமே தீராத பெருநோயாகும். அப்போ எல்லா கேட்டுக்கும் மூல காரணம் என்னது? அந்த மூல மலம் அல்லது இந்த ஆணவ மலங்கிற தீராத நோய் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தீராத பெருநோய் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ அதற்கு மருந்தாகவே இந்த வினை பயனை இறைவன் சேர்ப்பிக்கின்றான்.
அப்போ அந்த ஆணவ மலம் அப்படிங்கிற அந்த தீராத பெருநோயை நீக்கிறதுக்காகத்தான் நமக்கு இறைவன் அந்த வினையை கூட்டுறான் அப்படின்னு வந்து அந்த வினை பயனை வந்து சேர்ப்பிக்கின்றான் அப்படின்னு வந்து. அப்போ அந்த வினையினுடைய பயனை இப்போ நான் வந்து நம்ம வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தீவினையை நம்ம பண்ணியிருக்கோம் அல்லது நம்ம ஒரு தீவினையை பண்ணியிருக்கோம்னு வச்சுக்கோங்க. அப்போ அதனால் ஒரு துன்பத்தை நாம் அனுபவிக்கும். அப்போ துன்பத்தை அனுபவிக்கும் போது அந்த அனுபவ பாடத்தை நம்ம எடுப்போம் இல்லையா? அதை அனுபவிக்கும் போது அந்த அனுபவ பாடத்தை நம்ம எடுத்து எடுத்து எடுத்து, ஓ நான் இந்த மாதிரி இருக்கக்கூடாது, நான் இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாடத்தை நம்ம படிப்போம். அப்படி நம்ம வந்து அந்த வினைப்பயனை வந்து நம்ம வந்து அனுபவிச்சு அனுபவிச்சு தான் அந்த ஆணவ மலம் தீரணும். அதுக்காகத்தான் இறைவன் இந்த வினைப்பயனை உயிருக்கு கூட்டு வைக்கிறான்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க பாருங்க மாஸ்டர்ஸ், எல்லா கேட்டிற்கும் மூலமாய் உள்ள அந்த ஆணவ மலமே தீராத பெருநோயாகும். அதற்கு மருந்தாகவே வினைப்பயனை சேர்ப்பிக்கின்றான் இறைவன். அப்போ வினையை மட்டும் செஞ்சுட்டு வினைப்பயனை விட்டுற முடியுமா? நம்ம தானே அனுபவிக்கணும், நம்ம பண்ணதை நாம தான் அனுபவிக்கணும். அதனால தான் இறைவன் அதை வினைப்பயனை நம்மளை அனுபவிக்க பண்ணி அதன் வழியாக நம்முடைய ஆணவ மலத்தை அவர் போக்குறாரு. அந்த ஆணவ மலம் வந்து நீங்கிறதுக்காக அந்த ஆணவ மலமாகி இந்த தீராத பெருநோய் தீரக்கூடிய ஒரு மருந்தாகத்தான் அந்த மாதிரி வினையை நமக்கு கூட்டுவிக்கிறாரு இறைவன். ஆகவே செய்வானும் செய்வினையும் சேர்ப்பயனும் சேர்ப்பவனும் ஆகிய நான்கு பொருட்களை நீ உடையவனாகி இருப்பது நீ உய்தி அடைதற் பொருட்டே ஆகும் என்று தெளிவிப்பாய் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல நான்கு பொருட்கள் சொல்கிறாங்க இல்லையா? முதல்ல சொன்னாங்க இல்லையா, செய்பவன், செய்யக்கூடிய வினை, அந்த செய்த வினையினுடைய அந்த பயன், இன்ப துன்பமாகிய அந்த பயன், அதை சேர்ப்பிக்கிறது யாரு? இறைவன் தான் கூட்டுவிக்கான். இந்த நான்கு பொருட்களை நீ உடையவனாக இருக்கிற அப்படின்னு ஒரு ஆன்மாவிட்ட, ஒரு மாணவனாகிய ஒரு ஆன்மாட்ட சொல்கிறாங்க ஆசிரியர். மாணவனே, நீ இதை வந்து தெரிஞ்சுக்கோ, இந்த நான்கு பொருட்களை நீ உடையவனாக இருப்பது எதுக்கு? நீ உய்தி அடைதற் பொருட்டே ஆகும் அப்படின்னு ஆசிரியர் வந்து சொல்கிறாங்க. அதனால் இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உய்வான் உளன் என்று உணர் என்று ஆசிரியர் கூறுகிறார். அப்போ இந்நான்கு பொருட்களும் ஆன்மாவை மலத்தினின்றும் நீக்கி ஈடேற்றுவன என்பது கருத்து. அப்போ இந்த நான்கு பொருட்களும் எதுக்காக இருக்குது? இந்த ஆன்மாவை மலத்திலிருந்து நீக்கி, இந்த ஆணவ மலத்திலிருந்து நீக்கி அந்த உயிர்களை ஈடேற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் இறைவன் இந்த வினையினுடைய பயனை ஆன்மாக்களுக்கு கூட்டுவிக்கிறான் அப்படின்னு சொல்லி இந்த நான்கு பொருட்களை பற்றி இங்கே சொல்லியிருக்காங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ அங்கே நாலு பொருட்கள் அப்படின்னு சொல்கிறது அந்த வினையை செய்யக்கூடிய ஆன்மாக்கள். அடுத்தது என்னது? அந்த வினை, இந்த ரெண்டு வினைகள், என்ன வினைகள் செய்து? நல்வினை தீவினை, இரு வினைகள். அந்த வினையினுடைய அந்த பயன் இன்ப துன்பம், அந்த வினையை, இந்த வினை பயனை வந்து ஆன்மாக்களுக்கு கூட்டு வைக்கிற இறைவன். இந்த நாலு பொருட்களும் எந்த இங்கே இருக்குது அப்படின்னு நமக்கு காட்டுறாங்க. இது எதுக்கு இருக்குது இந்த மாதிரி ஆன்மாக்களை வந்து இன்ப துன்பத்தை இறைவன் வந்து பூட்டு வைக்கிறான் அல்லது வந்து கூட்டு வைக்கிறான் அப்படின்னா, அந்த ஆன்மாக்களை வந்து ஆன்மாக்களுடைய மலங்களை எல்லாம் நீக்கிட்டு அந்த உயிர்களை வந்து ஈடேற்றணும் அப்படிங்கிறதுக்காக அப்படின்னு சொல்லி இதை முடிக்கிறாங்க. Okay masters, thank you masters.